அந்த காலத்துல விடியதுக்கு முன்னாடி முத்தத்தை தொளிச்சோமா தூத்தமான்னு இருந்துச்சு. இந்த காலத்துல ஒருத்தியலாவது வீட்டை தூத்தோம் முத்தத்தை தூத்தம் தொளிச்சோன்னு இருக்கா? ஒரு வீட்டு முத்தத்துலயும் சாணியை காணல. என்ன காலத்துல வந்து நிற்கவும் கலிகாலம். கட்டில விட்டு இந்த காலத்து குமரியல் எழும்ப மாட்டுக்கல்வ. மூஞ்சில வந்து சூரியன் பட்டாலும் பெட்ஷீட்டை இழுத்து போட்டுட்டுலாம் தூங்கிட்டு இருக்கல்வ. முன்னாடிய மாதிரி நம்மளாலையும் ஒரு வேலையும் செய்ய முடியல. குறுக்கெல்லாம் வலிக்கு.
பரவாயில்லையே, மாலக்க மாமியார் காலையிலேயே எழும்பி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்காவ்ல. என்ன இத்தே காலையிலேயே விளக்குமாறும் கையுமா நின்ன மாதிரி இருக்கு?
கண்ணும் வர வர ஒன்றும் தெரிய மாட்டுக்கு. யார் இது?
என்ன இத்தே கண்ணு தெரியலையா? நான் தான்
எம்மாடி நீயா? அன்னக்கிளி மருமவளா? கண்ணு வர வர தெரியவே மாட்டுக்குமா. கிட்ட நின்னாலும் தெரிய மாட்டுக்கு, தூரத்துல நின்னாலும் தெரிய மாட்டுக்கு. வாமா.
மாலக்காவை. எங்க வீட்டுல தானே?
ஆமாம்மா, வீட்டில் தான் இருக்கா, வீட்டுக்குள்ள தான் இருக்கா, போய் பாரு போ. காலையிலேயே வீட்டில் வேலையை செஞ்சோம் வீட்டை பார்த்தோன்னு இருக்கா. வீடு வீடா கிளம்பி வந்துருவா. இந்த அன்னக்கிளி மருமவளுக்கு கை கால் ஒரு கரையில இருப்பு வராது போல. வீட்டில் இருக்க நம்ம மருமவளையும் கெடுத்துருவா போலலாம் இருக்கு.
மாலாக்கோ, மாமியாருக்கு புது ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருக்கியே.
அட வா சின்ன பொண்ணு, உட்காரு. என்ன ப்ரமோஷன் கொடுத்துருக்கேன், என்ன சொல்லியா?
வெளியே தட புடல வேலை நடக்கு. உங்க மாமியார் பண்ற வேலையை பார்த்தா வீட்டுக்குள்ள இருந்து சாப்பிடண்டாம் போல, வெளியே தெருவுலயே சோறு போட்டு குழம்பு ஊத்தி சாப்பிடலாம் போல. அவ்வளவு நீட்டா பெருக்கிட்டு இருக்காவ.
அதையா சொல்லியா சின்ன பொண்ணு? ஆயிரம் நாள் சொல்லியாச்சு, நான் பெருக்கியே நீங்க பெருக்கண்டான்ட்டு. நம்ம பெருக்கிறதுக்கு மேலாக பெருக்கி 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 அந்த மண்ணவளத்தையும் அடுத்த வீட்டுக்கு முன்னாடி தள்ளிக்கிட்டே இருக்காவ சின்ன பொண்ணு. எத்தனை நாள் சொல்லியாச்சு நீங்க பெருக்கண்டாட்டே நான் பெருக்கிக்கிட்டேன்ட்டு. நான் டெய்லி பெருக்கேன். நான் பெருக்கின பிறகு அதுக்கு மேலே வந்து பெருக்கிக்கிட்டு வீட்டில் ஒருத்தர் வேலை செய்ய மாட்டாவன்னு இந்த பிள்ளையில போட்டு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது.
சரிக்கோ, பெருக்குனா உங்களுக்கு தானே வேலை மிச்சம், பெருக்கிட்டு போட்டுன்னு விடுங்க. அந்தால பாத்திரத்தை கழுவுங்கத்தையும் சொல்லுங்க, ரெண்டு பாத்திரத்தையும் கழுவி தருவாவ.
அதுக்கு இல்லை சின்ன பொண்ணு, இதால பெரிய ஓத்திரமா இருக்கு. பக்கத்து வீட்டில் உள்ள வசந்தி டெய்லி சண்டைக்கு வரா. எக்கோ உங்க மாமியார் பெருக்கியேன் பெருக்கியேன்னு எங்க வீட்டு முத்தத்துல உள்ள மண்ணெல்லாம் தூக்கி உங்க வீட்டுக்கு கொண்டு போறாவ அப்படின்னு டெய்லி சண்டைக்கு வரா சின்ன பொண்ணு. சொல்லி பார்த்தாச்சு, இந்த கேட்கவே மாட்டுக்காவ.
ஏக்கோ, இதே வேலை தான் எங்க வீட்லயும் நடக்கு. எங்க மாமியாரும் எங்க வீட்டுல முத்தத்தை தூக்கேன் தூக்கேன்ட்டு அடுத்த வீட்டு முத்தத்துல இருக்க மண்ணாவளத்தையும் இங்க தான் தூக்கிட்டு வராவ. எல்லாருக்கும் இந்த வேலை தான் நடக்கும் போல.
அதுவும் இல்லை சின்ன பொண்ணு, சரி பெருக்கணும் பத்து நிமிஷத்துல பெருக்கி முடிச்சோன்னு கிடையாது. காலையில ஆறு மணிக்கு பெருக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கியா, ஒன்பது மணி வரை நீட்டா சதுரம் போட்டு அதில் லைன் லைனா ஈக்கமாருக்குள்ள வரி தெரிஞ்சு பெருக்கி முத்தந்தொளிச்சு ஒரு வழி பண்ணி விட்டுருவா அந்த முத்தத்தை. இவ்வளோத்துக்கும் டெய்லி சாயங்காலம் நான் பெருக்கிட்டு தான் இருக்கேன். சொன்னா கேட்க மாட்டேங்காவ பாரா. அடுத்து ரெண்டு பாத்திரத்தை வச்சிருப்பாவ சின்ன பொண்ணு. அவிய வீட்டுல இருந்து சீதனமா கொண்டு வந்தா பார்த்தோன்னு நீ வேணா வந்து பாக்குறியா? பல பலன்னு தான் இருக்கும். அந்த கறியை போட்டு சாம்பலை போட்டு கரு ராவு ராவுன்னு ராவி வெளுக்க வச்சிருவாவ. சரி என்ன நீ வெளுத்துட்டு போட்டுன்னு விட்டா வீட்டோட தண்ணி எவ்வளோ காலியாயிருச்சு சின்ன பொண்ணு, தண்ணி எடுத்து முடியல.
என்னக்கோ சொல்றிய, இப்படி இல்லாம பண்ணியாவ?
டெய்லி இந்த பாடு தான் நடக்கு. சொன்னோன்னு வச்சுக்கியா டெய்லி சண்டை தான் நடக்கும். பக்கத்து வீட்டுக்காரவியும் எல்லாரும் எங்க வீட்டில் இருக்க இந்த மனுஷன் முதற்கொண்டு உனக்கு எங்க அம்மா கிட்ட வம்பிழுக்காம முடியாதுன்னு நம்ம தலையில தான் கொட்டுவாவ. என்னத்துக்கு என்ன நீ இருந்துட்டு போட்டுன்னு இப்போ இருக்கேன். பழகி போச்சு சின்ன பொண்ணு.
ம், என்னெல்லாம் நடக்கு ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு விதமா தான். ச்சே.
சின்ன பொண்ணு காப்பி எதுவும் குடிக்கிறியா? காலையிலேயே வந்திருக்கியே.
இல்லக்கோ, காலையிலே காப்பியெல்லாம் குடிச்சாச்சு. இந்த மனுஷன் வேலைக்கு போக முன்னாடி காலையிலே சோத்த பொங்கி குழம்பு வைக்கணும். இப்போ உடனே போவதான் செய்யணும். உங்க வீட்டுல என்னக்கோ காலையிலே மீன் குழம்பு கம கமன்னு கொதிக்கி?
ஆமா சின்ன பொண்ணு, நேற்று வாங்கின மீன் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சேன் பத்துக்க. அதை இன்னைக்கு காலையிலே குழம்பு வச்சாச்சு. இந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு இந்த மீன் குழம்பு கொண்டு போவாது சின்ன பொண்ணு. மீன் குழம்புனா நாத்தடிக்கொண்டு கொண்டே போவாது. இந்த காலத்துல எல்லா பிள்ளைகளும் எல்லா குழம்பையும் கொண்டு தானே போவோம், ஒரு நாளும் கொண்டு போவாது. அதான் காலையிலே எனக்கு சோத்த பொங்கி மீன் குழம்பு வச்சு தாங்கம்மான்னு கேட்டுச்சு. அதான் காலையில சாப்பிட்டதுக்காக மீன் குழம்பு வைப்போன்ட்டு மத்தியானத்துக்கு பருப்பு குழம்பு வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு.
மாலாக்கா மீன் குழம்பே தனி ஸ்டைலு தான். மீன் குழம்பு வேற மணமணன்னு மணக்குது, பருப்பு குழம்பு வேற வச்சிருக்காங்களாம். கொஞ்சோல குழம்பு வாங்கிட்டு போயிட்டோம்னா அந்த மனுஷனுக்கு குழம்பு கொடுத்து விட்டுறலாம். இனி போய் உள்ளியை உடைச்சி வெங்காயத்தை உடைச்சி என்னத்தை குழம்பு வைக்க, என்னனையாவது கொஞ்சோல குழம்பு வாங்கிட்டு போயிடணும். சோத்தை மட்டும் பொங்கி அதெல்லாம் கொடுத்துட்டு போகணும். அதான் எல்லாம் வச்சாச்சுலக்கோ, வேற உள்ளி உடைச்சிட்டு இருக்கிறிய?
ஆமா சின்ன பொண்ணு, என்னத்தை வச்சாலும் உள்ளிய போட்டு ஆம்லேட் போட்டு வச்சிடணும். யாரு தின்னாவளோ திங்கலையோ, எங்க அத்தைக்கு ஆம்லேட் இல்லைன்னா சோறு தொண்டை குழியை விட்டு கீழே இறங்காது பத்துக்க, தலை கீழே நின்னுருவாவ. அதனால வேலையோடு வேலையை அந்த ஆம்லேட்டையும் போட்டு வச்சிருவேன். எப்ப திங்கணுமோ தின்னுட்டு போறாவன்ட்டு.
ஆமாக்கோ, நேத்து மீனே வரல, உங்களுக்கு மட்டும் என்ன மீன் கிடைச்சி?
அதான் சின்ன பொண்ணு, எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல மீன் பிடிப்பாவல்ல, மொத்தமா அங்க காலையிலே வியாபாரம் நடக்கும் சின்ன பொண்ணு. போனா கொஞ்சம் விலை மலிவா இருக்கும். அதான் வீட்டுக்காரவில விட்டு போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அப்படி வாங்கிட்டு வந்துட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சிடலாம். நம்ம ஊர்ல வாங்கி வைக்க முடியாது சின்ன பொண்ணு, சொத்தே எழுதி கொடுத்துடணும் போல மீன் வாங்குறதுக்கு முன்னாடி. நேற்று வாங்கினதுல கொஞ்சம் அசல மீன் மீதி இருந்துச்சு சின்ன பொண்ணு. அதை பொரிச்சுக்கிட்டு நல்லா வாவல் மீனை வச்சு குழம்பு வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு. நல்லா இருக்கும் அந்த வாவல் மீன். நீ தின்னுருக்கியா?
என்னது வாவல் மீனா? ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாப்ல, அந்த மீனாக்கோ குழம்பு வச்சிருக்கிய?
ஆமா சின்ன பொண்ணு, அந்த மீன் தான். நீ சாப்பிட்டது இல்லையோ?
கேள்விப்பட்டிருக்கேங்கோ, ஆனா சாப்பிட்டது இல்ல.
சின்ன பொண்ணு, குழம்புக்கு எல்லாம் போட்டாச்சு. கருவேப்பிலை, மிளகா, தக்காளி, புளித்தண்ணி எல்லாம் ஊற்றி மிளகு எல்லாம் போட்டு கொதி கொதிச்சிட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சு நிமிஷத்துல இறக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கையில எடுத்து குடிச்சு பாரு, அம்புட்டு டேஸ்டா இருக்கும்.
ஞம் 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 ஞம், இவன் எம்புட்டு டேஸ்டா இருக்கு, சுரக்குன்னு இருக்க. புளி தண்ணியும் உப்பும் உரைப்பும் எம்புட்டு டேஸ்டா இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு ஒன்னும் சொல்லாம இருக்கா, எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. கையில குடிச்சோன்னே எனக்கு ரொம்ப டேஸ்ட் தெரியல. மீன்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது பத்தியலா? நீங்க ஒண்ணு பண்ணுங்கக்கோ, ஒரு கிண்ணில கொஞ்சம் குழம்பு ஊத்தி தாங்க, நான் சோறு பொங்கி அதுல ஊத்தி தின்னு பாக்கேன். எனக்கு எப்படி இருக்கும்னு அப்பதான் தெரியும். அந்த வாவல் மீன்லாம் தின்னது இல்லக்கோ, அதனால நீங்க ஒரு கிண்ணில கொஞ்சம் ஊத்தி தந்துருங்க என்ன?
ஆமா சின்ன பொண்ணு, கையில குடிக்கிறத விட சாப்பாட்டுல ஊத்தி தின்னாதான் நல்லா இருக்கும் பத்துக்க. நான் ஒரு கிண்ணி எடுத்துட்டு வரேன், நீ வேணுங்கிறத எடுத்துட்டு போ என்ன?
ஆ சரிக்கோ, நீங்க எடுத்துட்டு வாங்க.
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மனமும் நல்லா மணக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கிடந்தா வத்திரும், அதனால சீக்கிரத்துல இறக்கணும். இரு சின்ன பொண்ணு, நான் உள்ள போய் கிண்ணி எடுத்துட்டு வரேன் என்ன?
எம்மாடி, காலையில இன்னைக்காவது குழம்பு வைக்கண்டாம். காலையிலேயே குழம்பு வைக்கதே ஒரு பெரிய தலைவலியா இருக்கு.
இந்த சின்ன பொண்ணு புடி.
என்னக்கோ இவ்வளவு ஊத்திருக்கிய? எங்க வீட்டுல உள்ள எல்லாருக்கும் குழம்பே வைக்கண்டாம் போல இன்னைக்கு.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, வச்சிக்க. உனக்கு எவ்வளவு வேணுமோ ஊத்தி சாப்பிடுவல்ல, வீட்டுல வேற யாருக்கும் வேணாலும் கொடு. இந்தா.
பரவாயில்ல, மாலாக்களுக்கு நல்ல மனசு. டெய்லி இந்த பக்கமா வந்தா காலையில குழம்பு வைக்கண்டாம் போல. வந்து சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேங்கோ. இந்த நம்ம மகளிர் குழு இன்னைக்கு சாயங்காலம் புது கூட்டம் ஆரம்பிக்காவுக்கோ. ஏற்கனவே உள்ள கூட்டத்தில் உள்ளவை எல்லாத்தையும் சேர்க்காவ. நீங்க வாரீங்களா எப்படி?
போன வாட்டியே ஒழுங்கா ரூபாயே தரல, அவ்வளோள்கிட்ட சண்டை போட்டு முடியல. இந்த வாட்டி வரண்டான்னு நினைக்கிறேன் சின்ன பொண்ணு.
அப்படிலாம் சொல்லாதீங்கக்கோ, சும்மா வாங்க. நீங்க வரலன்னா நல்லாவா இருக்கும். சேர்ந்து போவோம். சாயங்காலம் வாங்க. என்னக்கோ, நானும் வாரேன்ல. அப்படி நம்ம வசந்தி அக்கா, சுதா அக்கா எல்லாத்தையும் கூட்டிட்டு போவோம் என்ன?
சரி சின்ன பொண்ணு, எங்க வீட்டுக்கார விட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சாயங்காலம் ஃபோன் பண்ணி சொல்லு என்ன.
ஆ சரிக்கோ, மறக்காம ஃபோன் பண்ணுங்க.
எம்மா, காலையில இருந்து நம்ம அண்ணிய காணவே இல்லம்மா. எங்க போனாவன்னு உனக்கு தெரியுமா?
காலையிலேயே எழும்புனதும் எதுக்கு நீ அவளை தேடியா? அவ எங்க போயிருவா? வீட்டுக்குள்ளதான் ஏதாவது ரூம்ல இருப்பா. கிச்சன்ல போய் பாரு, என்னத்தையாவது பார்த்துட்டு குழஞ்சிக்கிட்டு இருப்பா.
சும்மாவாம்மா நான் தேடுவேன்? காலையில வயிறு பசி கொள்ளுதுமா, இன்னும் ஒண்ணும் செய்யல. நானும் கிச்சன்ல போய் பார்த்தேன், அங்க அண்ணி ஒண்ணும் இல்ல, சாப்பாடும் ஒண்ணும் இல்ல. அதான் வந்து கேட்டேம்மா.
காலையிலேயே சாப்பாடு செய்யாம எந்த ஊருக்கு பயணம் போனான்னு தெரியலையே.
மணியை பத்தியாமா? ஏழு மணி ஆகுது. காலையில ஏழு மணிக்கே எங்கம்மா போய் தொலைவா உன் மருமவா?
எந்த போனான்னு தெரியலையே. காலையில சாப்பாடு செய்யணும், உங்க அண்ணன் வேற வேலைக்கு போகணும். இவ எங்க போனா?
என்ன நாத்தனார, இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கே ஆள் எழும்பிட்டு?
நேத்து நைட்டு சாப்பாடு ரசம் வச்சு சாப்பிட்டோம்ல நீ, சீக்கிரத்துல சாப்பாடு செரிச்சிட்டு நைட்டே வயிறு பசி தாங்க முடியல நீ. அதான் காலையில சீக்கிரமா எழும்பிட்டேன். போய் கிச்சன்ல பார்த்தேன் உங்களை காணல. எங்க அண்ணி போனீங்க இவ்வளவு நேரம்?
எம்மாடி மருமவள, காலையில விடியறதுக்கு முன்னாடியே உன்னை காணல, எங்க போனா? காலையிலேயே ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டியா என்ன?
என்னத்தை இப்படி சொல்லிட்டிய?
யா மருமவள, காலையிலேயே அழாத, எதுக்கு இப்படி அழியா? கேட்க தானே செஞ்சேன்.
காலையில இட்லி வச்சு மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன் த, எல்லாம் வச்சு முடிச்சுட்டு தான் சாயங்காலம் குழு இருக்குல்ல, அதான் ஆள் பார்க்க போனேன்.
அப்படியே மருமவள, உன் நாத்தனார் தான் கிச்சன்ல போய் பார்த்தேன் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா.
சூடோடி நம்ம மாமியாரும் நாத்தனாரும் சாப்பிட்டுட்டுன்னு ஹாட் பாக்ஸ்ல வச்சு டைனிங் டேபிள்ல வச்சிருக்கேன். வச்சுட்டு தான் போனேன். என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டியல?
சரி அண்ணி, அப்ப நான் போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இம்மா, நீ சாப்பிட வாரியா?
நீ போய் சாப்பிட்டுட்டு இருமா, நான் இப்ப வாரேன் போ.
அண்ணி, நேத்து வச்ச சிக்கன் இருக்கா? சிக்கனை இட்லி கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒருத்தருக்கும் சிக்கன் இல்லாம சட்டியோடி வலிச்சு சாப்பிட்டுக்கிட்டு சிக்கன் இருக்கான்னு கேக்கா. சிக்கன்
என்ன நீ என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிறிய?
இல்ல நாத்தனார, நேத்து நைட்டு சாப்பிட்றதுக்குன்னு சிக்கன் சட்டியை பார்த்தா பூனை வலிச்சிட்டு போன மாதிரி இருந்துச்சு. மசாலா ஒண்ணு இல்ல, பாத்திரம் அப்படி விம் போட்டு கழுவுன மாதிரி இருந்து பாத்துக்க.
ஆமா ஆமா, நேத்து நைட்டு சிக்கன் சட்டியை வலிச்சு தின்னது நம்ம தானே. சரி அண்ணி, இருக்கட்டும், எனக்கு மீன் குழம்பே போதும்.
இத்தே, உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
இல்ல மருமவளே, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
வீட்டுக்காரருக்கு தேவையான குழம்பு முதல்ல டப்பால அடைக்கணும். இல்லைன்னா காலையில இட்லிக்கே எல்லா மீன் குழம்பையும் வச்சு தின்னுருவா.